தம்பி கொடிகள் எல்லாம் கொஞ்சம் கீழே இருக்கீங்க கொடிகளை கொடிகளை கொஞ்சம் சேர்மன் சேர்மன் பேசிட்டு பேசிட்டு வர பேசிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் தொகுதியில் வெற்றி வேட்பாளர் முதலமைச்சர் என் அன்பு சகோதரர் திரு ஓ பி எஸ் அவர்களுக்கு சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் மீண்டும் அம்மாவின் தொண்டர்களை ஒன்றிக்கின்ற பணியிலே நாங்கள் கரங்கோத்திருக்கின்ற பணியிலே உண்மையான அம்மாவின் தொண்டர்களின் கரங்களிலே அம்மாவின் இயக்கத்தை கொடுப்பதற்கு நீங்கள் பல பல சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் பணிவன்போடு கொள்கின்றேன் நமது கூட்டணி கட்சிகளான அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் மாவட்ட கழக செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் தர்மர் அவர்கள மாவட்ட தலைவர் திரு தரணி முருகேசன் அவர்கள பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் திரு தரணி முருகேசன் அவர்கள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிகு ராமநாதபுரம் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் முருகன் அவர்கள கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் ஜி முனியசாமி அவர்களே பாட்டாளி மக்கள் கட்சியின் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு தவ அஜித் அவர்களே கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு ஹக்கீம் அவர்களே தமிழ் மாநில காங்கிரசின் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு நாகேஸ்வரன் அவர்களே மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு பி கே கே ராமமூர்த்தி அவர்களே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் எம் சேகர் அவர்களே கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு கே முனியசாமி அவர்கள இந்திய ஜனநாயக கட்சியின் மாவட்ட கழக தலைவர் திரு ஆல்பர்ட் ராஜா மற்றும் புதிய நீதி கட்சியின் பொறுப்பாளர்கள மூவேந்தர் முன்னணி கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் திரு வேலுசாமி பாண்டியன் அவர்களை தென்னிந்திய பார்வர்டு பிளாக் மாவட்ட கழக செயலாளர் திரு சசிகுமார் அவர்கள தமிழர் தேசம் கட்சியின் மாவட்ட கழக செயலாளர் திரு தமிழ்வேந்தன் அவர்கள இந்திய மக்கள் கல்வி கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் திரு ஆல்பாடி யாதவ் மற்றும் பசுபன் தேசிய கழகத்தின் நிர்வாகிகளே தென்னாடு மக்கள் கட்சியின் நிர்வாகிகளை நமது பொறுப்பாளர் எனது அன்பு சகோதரர் உசலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்களை பிஜேபியின் தொகுதி பொறுப்பாளர் சகோதரர் கதிரவன் அவர்களை மற்றும் வருகை புரிந்திருக்கின்ற கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகளே செயல் வீரர்களே வீராங்கனைகளை கூட இருக்கின்ற பெரியோர்களே தாய்மார்களே எழுச்சியோடு இங்கே எங்கள் இருவருக்காக ஆர்வத்தோடும் ஆர்வத்தோடும் காத்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் பார்க்கும் பொழுது நாம் ராமநாதபுரம் பாராளுமன்றத்தை வென்றுவிட்டோம் என்கிற மனநிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் திமுகங்கிற கட்சி புரட்சி தலைவர் அவர்கள் உருவாக்கிய அந்த தொண்டர்களின் இயக்கம் தீய சக்தி திமுகவை எதிர்த்து உருவாக்கிய அந்த இயக்கம் அம்மா அவர்கள் முப்பது ஆண்டுகள் கட்டி காத்த இயக்கம் இன்று ஒரு சுயநல கும்பலின் கையிலே அகப்பட்டுக் கொண்டிருக்கிறது துரோகத்தை எதிர்த்து புரட்சித் தலைவர் ஆரம்பித்த இயக்கம் விதிவசத்தால் இன்றைக்கு துரோகியின் கையிலே அது இருக்கிறது இன்றைக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூது கபம் தர்மம் மறுபடியும் வெல்லும் என்பார்களே அதுபோல புரட்சி தலைவர் கண்ட அந்த தொண்டர்களின் இயக்கம் இன்றைக்கு துரோகியில் கையிலே சிக்கியிருந்தாலும் காலம் அதை உண்மையான தொண்டர்கள் கையிலே ஒப்படைக்க எங்கள் இருவரையும் மீண்டும் கரங்கோர்க்க செய்திருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும் அம்மாவர்கள் காலத்தில் இருந்து நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்க கட்சியில் பல பதவிகளை வச்சிருந்த ஆனால் நான் என்றைக்கும் ஒரு அமைச்சராகவோ வேண்டுமென்றோ நான் எதிர்பார்த்தவும் இல்லை அதுபோல நகர்த்திய ஒன்றும் இல்லை மற்றவர்களுக்கு அம்மா அவர்களிடம் மூலம் பதவி பெற்று கொடுத்து அதிலே மகிழ்ச்சி அடைவன் நான் என்பது அம்மாவின் தொண்டர்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும் அதுபோல சகோதரர் ஓ பி எஸ் அவர்கள் மூன்று முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்துவிட்டு திரும்ப கேட்டபோது பதவியை அவர்களிடம் மரியாதையாக ஒப்படைத்தவர் இரண்டு முறை அம்மா அவர்களிடமும் ஒரு முறை சின்னம்மா அவர்களிடமும் மிகவும் பண்போடு அதை ஒப்படைத்தவர் திரும்ப கொடுத்தவர் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நிதியமைச்சராக இருந்து பணியாற்றியவர் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் பல்வேறு பதவிகளில் இருந்தவர் இனி பதவி ஆசைக்காக அவர் அந்த இயக்கத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று அவருக்கும் அந்த விருப்பம் கிடையாது என்னை பற்றி உங்களுக்கு நன்றாகவே தெரியும் நான் வம்பு என்று வந்தால் விடமாட்டேன் என்று உங்களுக்கு தெரியும் இவர்களை பழனிசாமியை முதல்வராக்கிய பிறகு ஆர் நகர் தேர்தல் வந்தது அதில் நாம் பிரிந்து நின்றோம் தேர்தல் நின்றது என்னிடம் ஒரு வார்த்தை இந்த மூணு நாலு மணிக்கல் அவர் கூட இருக்காங்கல்ல அவர்களை அனுப்பி அண்ணா நீங்க இருந்தா எங்களுக்கு பிரச்சனை சின்னம் கிடைக்காத போல இருக்கு நீங்க ஒதுக்கிட்டீங்கன்னா நாங்கள் கட்சியில் நடந்த உடனே மரியாதையா கேட்டிருந்தாங்கன்னா நான் அதை வந்து நம்மள கொடுத்துருப்பேன் நம்மளை ஒதுங்கிப்பா ஒதுங்கிப்போ என்று கட்சியை விட்டு நீக்கினார்கள் அதை நம்மளால விட முடியுமா அது போல நம்மை கட்சியை விட்டு நீக்கிய பிறகு உருவானதுதான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஏழு ஆண்டுகளாக பல சோதனைகள் தடைகளை எல்லாம் தாண்டி இன்றைக்கும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் வழிபடுத்தப்படுகின்ற காரணத்தினால்தான் தேர்தல்களிலே பின்னடைவு வந்தாலும் இந்த இயக்கம் இன்றைக்கு எழுச்சியோடு இருக்கிறது மீண்டும் அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே அமைப்பதற்காக உருவான இயக்கம் அம்மாவின் தொண்டர்களிடையே இந்த இயக்கத்தை ஒப்படைப்பதற்கான உருவான இயக்கம் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அங்கம் வகிக்கிறோம் டிடிவி பார்த்து அவர் பின்னாடி யாருமே இல்ல நாலு பேர் தான் இன்றைக்கு நம்மோடு எத்தனை கட்சிகள் பன்னெண்டு கட்சிகள் கூட்டணி இந்தியாவின் பிரதமர் நம்மோடு கூட்டணி அண்ணன் ஓபிஎஸ் முன்னாள் முதல்வர் நம்மோடு கூட்டணி டாக்டர் ராமதாஸ் ஐயா கூட்டணி தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி ஜான் பாண்டியன் நமது கூட்டணியில் போல பன்னெண்டு கட்சி கூட்டணி இன்றைக்கு தமிழ்நாட்டில் திமுக என்கிற தீய சக்தியை எதிர்த்து போராடுகின்ற கூட்டணி நமது தேசிய ஜனநாயக கூட்டணி முன்பு தலைவர் இருந்தார் புரட்சி தலைவருக்கு பிறகு அம்மா அவர்களிலிருந்து அந்த தீய சக்தி திமுகவுக்கு எதிராக போராடினோம் இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில அண்ணன் ஓ பி எஸ் அவர்களும் நானும் கைகோர்த்து இன்றைக்கு தீய சக்தி திமுகவை எதிர்த்து போராடுகிறோம் காரணம் இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறை வர இருக்கின்ற மோடி அவர்களுக்கு ஆதரவு அளிப்பதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு தேவையான திட்டங்களை பெற்றுத்தரவும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத ஆட்சியிடமிருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுக்கவும் தமிழ்நாட்டை பாதிக்கின்ற இந்த போதை மருந்து பழக்கத்திலிருந்து தமிழ்நாட்டை பாதுகாக்கவும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து தமிழ்நாட்டை பாதுகாத்திட இந்த கூட்டணி உருவாகியிருக்கிறது நமது வெற்றி வேட்பாளராக பிரதமர் வேட்பாளராக இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் போட்டியிடுகிறார்கள் திமுக கூட்டணிக்கு யாருக்கு பிரதமர் வேட்பாளர் தயவு செய்து அவங்க வேட்பாளரோ அந்த தலைவர்களோ ஓட்டு கேட்க வந்தா நீங்க கேட்கணும் இப்போ இங்க ராமநாதபுரத்தில் அண்ணன் ஓ பி எஸ் அவர்கள் கம்பீரமாக பலாபலம் சின்னத்தில் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டாலும் அவருக்கு நீங்கள் அளிக்க போகிற வெற்றி இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்களை வெற்றி பெற செய்தது நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்களை பிரதமர் அவரிடம் உரிமையோடு கேட்டு பெறக்கூடிய இடத்திலே இருப்பவர் சகோதரர் ஓ பி எஸ் அவர்கள் ஆனால் இன்றைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு யார் பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர் இன்னும் முடிவாங்கல தேர்தலாம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க எத்தனை சீட்ல ஜெயிப்பாங்கன்னே தெரியாது ஏன்னா மோடிக்கு இடையான வேட்பாளர் அந்த கூட்டணியில் இல்லை அதனால உண்மை அந்த உண்மையை அவர்கள் ஒத்துக்கொல்லாமல் அங்கங்கே ஒரு கட்சி கூட்டணி வைத்துக் கொண்டு அவர்கள் அவரவர்கள் சின்னத்திலே ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இது பிரதமருக்கான தேர்தல் இந்த தேர்தலில் மோடி அவர்களை பிரதமராக ஆக்குவதற்கு நாங்கள் அந்தந்த பகுதியிலே ஓட்டு கேட்கிறோம் அதே போல இன்னொன்று நம்ம அண்ணன் பழனிசாமி கம்பெனி வந்து நட்டிலே தூக்கிட்டு அறையுது தெரியும் நேற்று கூட தேனியில் வந்து என்ன பார்த்து அது சொல்லியிருக்கு பச்சோந்து இல்லை பட்சம் வந்து உங்களுக்கு தெரியும் நான்கு மாதங்களுக்கு முன்பு கூட டெல்லியில் நடந்த கூட்டத்தில் பிரதமர் மோடிக்கு பக்கத்தில் போய் உட்கார்ந்து வெளியில் வர்றப்போ முந்நூற்றி முப்பது சீட்ல பாஜக ஜெயிக்கின்னு சொன்னார் இல்லையா அவருக்கு ஒரே பயம் நானும் அண்ணன் ஓபிஎஸ்ஸோ எங்க அவர் மோடி கிட்ட போயிட்டோம்னா இவருக்கு ஆபத்து வந்து பார்த்தாரு ஆனா பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ரெண்டு பேரும் வேண்டும் என்று விரும்பிய காரணத்தினால் அங்கிருந்து ஓட்ட முடிச்சிட்டார் ஏன்னா மீண்டும் நாங்கள் வந்தோம் என்றால் அங்க இன்றைக்கு அவர்களை கையகப்படுத்தி வைத்திருக்கிறார்களே அந்த தொண்டர்கள் எல்லாம் திசை மாறி வந்து விடுவார்கள் என்ற பயம்தான் அதனால தான் பழனிசாமி இன்றைக்கு தேனியில வந்து வாழ்க்கையிலேயே பேசுறார் அதாவது யாரு பச்சம் வந்தீங்கன்னு உணர்ந்துக்கே தெரியும் அவர் பச்சை துரோகி என்று தேனி மக்கள் அவரை பார்த்து திரும்ப கேட்கிறார்கள் அவரை முதல்வராக்கிறவங்களுக்கு துரோகம் ஏன் இன்னும் சொல்ல போனா முதல்வராக்கிய சின்னம்மாவை பார்த்து அப்ப கால கொண்டு கும்பிட்டவரு மறுபடியும் அவங்களை எப்படியெல்லாம் பேசுறார் சூரியனை பார்த்து ஏதோ குழைக்கமில்லன்னு சொன்னார் சொன்னாரா இல்லையா இப்ப எப்படி பல்டி அடிக்கிறார் பாருங்க வயதுல மூத்தவங்க அதனால கால எத்தனை பல்டி பச்சோந்தி யாரு பழனிசாமி இந்த பழனிசாமி நான் பாஜகவை தமிழ்நாட்டுக்கு எதிரான திட்டங்களை அவர்கள் இங்கே அழுத்தம் கொடுத்த காரணத்தினால எதிர்த்தவன் நான் தனிப்பட்ட காரணத்துக்காக அல்ல மீத்தேன் திட்டம் ஹைட்ரோ கார்பன் திட்டம் ஸ்டெர்லைட் திட்டங்கள் எல்லாம் ஏற்ற பொழுது என்னை ஊடகத்துல கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னதுல ஒரு பண்ணி போட்டு என்ன சொன்னாங்க நீங்க பாஜக கூட்டணிக்கு வாய்ப்பு உண்டான் கேட்டாங்க தமிழ்நாட்டுக்கு எதிரான திட்டங்களை அவர்கள் நடைமுறை கொண்டே இருந்தால் நாங்கள் வாழ்நாள் முழுவதும் அவரோட கூட்டணிக்கு போக முடியாது போக முடியாது இன்னொரு கேள்வி கேட்டாங்க நான் ஆர்கே நகர்ல ஜெயிச்சப்ப அந்த கட்சியை சேர்ந்த சில பேர் ஏதோ நமது வெற்றியை பத்தி தவறாக பேசிய பொழுது நோட்டை விட கம்மியா ஓட்டு வாங்கியிருக்கீங்க நீங்க என்னை பத்தி பேசாதீங்க என்ன அப்பொழுது இன்னொரு கருத்து திமுக திட்டமிட்டு பரப்பியது டிடிபிர் இன்றைக்கு இருந்தாலும் பிஜேபி கூட போயிடுவார் எலெக்ஷன் இருக்கு காரணம் அவங்க சித்தி ஜெயில இருக்காங்க மேல வணக்கம் இருக்கு அதனால இவர் மத்தியில் ஆளுகின்றவர்களோடு சரியாயிடுவார் சொன்னாங்க அப்பதான் கேட்டாங்க நான் போய் தற்கொலை பண்ணிக்குவோம் கணக்கில் சரிதானே நான் போனேன் அவங்களோட போனேன் தனியான நின்றோம் ராமநாதபுரத்தில் நம்ம வேட்பாளர் இருக்க ஒன்றரை லட்சம் ஓட்டு வாங்குற மூணாவது தனியா இருந்தோம் இப்ப பழனிச்சாமியால வாங்க முடியுமா பழனிசாமியால மூணாவது ஒன்றரை லட்சம் கட்டு வாங்க முடியுமா ஓட்டுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாலும் இதுதான் நிலைமை தேனில ஓட்டுக்கு ஆயிரம் கொடுத்தாலும் அவர்களால மூன்றாவது இடத்தை தாண்ட முடியுமா வந்து திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல டிடி ஜெயிக்க ஜெயிக்கூடாது தேனி மக்களை பத்தி அவங்களுக்கு தெரியல அவர்கள் நன்றி மிக்கவர்கள் பழனிசாமி மாதிரி கிடையாது பதினைந்து வருடத்துக்கு முன்னாடி எம்பியா இருந்தப்ப நான் ஒவ்வொரு ஊருக்கும் செய்த தனிப்பட்ட திட்டங்களை கூட நான் நான் வச்சு சொல்றாங்க அந்த மக்களை இவர் காசை கொடுத்து வாங்கிடலன்னு நினைக்கிறார் அவர்களால் மூன்றாவது இடத்தை தான் வைக்க பிடிக்கவே படாத பாடுபடணும் ஏன்னா இன்னொரு கட்சி அதுக்கு மேல வந்துருக்கு இன்னொன்னு சொல்ற இன்றைக்கு பழனிசாமி வேட்பாளர் அறிவித்திருக்கிறது அவர் மீது கொடநாடு கொலை வழக்கு பாய்ந்து விடுமோங்கிற பயம் அதுபோல அந்த முன்னாள் அமைச்சர்கள் மீது தான் இன்றைக்கு கோர்ட்ல கேஸ் கைது பண்ணிவிடக்கூடாது பழனிச்சாமியை கைது பண்ணிவிடக் கூடாது அப்படிங்கிறதுனால திமுக திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தையில சொல்ற கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார் ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி திமுகவுக்கு இன்றைக்கு மக்கள் எதிராக இருக்கிற காரணத்தினால் அந்த வாக்குகளை நாம் பெற்றுவிடுவோம் இப்ப ராமநாதபுரத்தில் திமுக எதிரான வாக்குகள் சகோதரர் ஓபிஎஸ் வந்துடக் கூடாதுங்கிறதுக்காக இரட்டைல ஒரு வேட்பாளர் நிக்கிற வேட்பாளர் யாருக்கு தெரியுமா புரட்சி தலைவர் அறுப்பு கோட்டையில போட்டி போட்ட போது எழுபத்தி அவரை எதிர்த்து போட்டி போட்ட பாலிசாமியுடைய மகன் தான் இன்றைக்கு அந்த வேட்பாளர் இல்லையா இரட்டைல யார் போட்டி போறாங்க பாருங்க புரட்சி தலைவரை எதிர்த்து திமுகவின் வேட்பாளராக போட்டியிட்ட பாலிசாமி தேவரோட பையன் அது பேர் என்ன ஜெய ஜெய கோபால் ஏதோ ஒரு அவர் என்ன வியாபாரி அவர் திமுக இருந்திருக்க அது மாதிரி புரட்சி தலைவரை கொண்ட தொகுதியில ஏத்து போட்டியிட்டவர் அவங்க அப்பா அவர் என்ன தைரியமா ரெண்டாயிரம் லட்சம் இரண்டில அது நிறுவன தலைவருக்கு எதிராக போட்டியிட்ட ஒரு பையனை சரியா இதுதான் இந்த கலிகாலத்தில் நடக்கிறது அதனாலதான் சொல்றேன் நீங்கள் வாக்குகளை இந்த பகுதி மக்கள் வீணடிக்காமல் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு சில பேர் சில மருந்த சொல்லிலாம் ஓட்டு கேட்பாங்க அதெல்லாம் இல்லை தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சி வேண்டும் என்றால் நமது ராமநாதபுரம் வளர்ந்து வேண்டும் என்றால் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் பலாபலம் சின்னம் அருமை சகோதரர் ஓ அவர்களுக்கு வாக்களித்து அவர் உங்களுக்காக பணியாற்றிட நீங்கள் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ஆடு வளர்ப்போர் நல வாரியம் மற்றும் ஆடு வளர்ப்போருக்கான காப்பீடு திட்டம் செயல்படுத்த அவர் வெற்றி பெற்ற பிறகு உங்களுக்காக அதை நிறைவேற்றி தர அனைத்து பிரச்சனைகளையும் மேற்கொள்வார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் Left have to ball left ball <laughs> I'm not